Hi, welcome to Thavesh kitchens. நீங்கள் இன்னைக்கு பார்க்க போகிறது ப்ரான் கிரேவி. ப்ரான் கிரேவி வந்து பெரும்பாலும் வந்து நம்ம ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் வந்து நம்ம பண்ணி கொடுக்கலான்ட்டு டிசைட் பண்ணியிருக்கேன். ஸோ நான் வந்து இந்த ப்ரான் கிரேவி வந்து குழந்தைங்களுக்குலாம் விரும்பி கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. நம்ம வந்து வேறு மாதிரி டைப்பில் பண்ணுறதோட இந்த மாதிரி டைப்பில் நம்ம பண்ணி கொடுத்தோம்னா குழந்தைங்க அது ஒரு கலர்ஃபுல்லாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ வந்து நம்ம வந்து கிரேவின்றது வந்து நம்ம குழம்பு ரசம் கூட தேவை கிடையாது. அவங்க குழந்தைங்களுக்கு வந்து இந்த தொக்கே வந்து நம்ம சாப்பாடில் போ போட்டு பிசைஞ்சு கொடுக்கறதோட கலரி கொடுக்கறதோட உண்மையிலே அது விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம சிக்ஸ்டி ஃபைவ் அந்த மாதிரிலாம் பண்ணால் கூட கொஞ்சம் ஆயில் ஃபுட்டாக இருக்கும். இந்த கிரேவி ஐட்டத்தில் வந்து உண்மையிலே அவங்களுக்கு கலர்ஃபுல்லாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். நான் எந்த மெத்தடில் பண்ணுறேன்னு பாருங்கள். அந்த மெத்தடில் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் டிங்குன்னு கிளிக் பண்ணிங்க. Thank you. நான் ப்ரான் கிரேவி பண்ண போகிறேன். ஸோ இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். ப்ரான் வந்து நான் ஒன் கேஜி எடுத்திருக்கேன். இது நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இது உள்ளே ஒரு நரம் மாதிரி இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கணும். நல்லா ஒரு ரெண்டு மூணு வாட்டி வாஷ் பண்ணிக்கணும். இதில் வெங்காயம், தக்காளி நான் ஒரு மூணு நாலு வெங்காயம் எடுத்திருக்கேன். தக்காளி ஒரு மூணு பழம் எடுத்திருக்கேன். சிறுவை அரிஞ்சு வச்சுக்கோங்க. இதில் வந்து சில்லி பவுட்ரு ரெண்டு ஸ்பூனு, சோம்பு, பட்டை, லவங்கம், ஏலக்காய், தனியாத்தூள், இஞ்சி பூண்டு, பச்சை மிளகா, கரம் மசாலா, உப்பு. இப்போ நம்ம அரைக்க வேண்டியது வந்து சோம்பு, இஞ்சி பூண்டு. ஸோ இது இது ரெண்டுமே மூணுமே மட்டும் இது நம்ம அரைக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கேஸ் ஆன் பண்ணிக்கோங்க. நம்ம கடாய் சூடான பிறகு சின்ன கிளாஸ் தான். இதில் வந்து நான் முக்கால் டம்ளர் எடுத்திருக்கேன் எண்ணெய். நம்ம ஹாஃப் டம்ளர் ஊற்ற போகிறேன். நான் இது கால்வாசி நிப்பாட்டிட்டேன். ஆயில் சூடான பிறகு பிரிஞ்சி இலை, லவங்கம், ஏலக்காய், ஒரு துண்டு பட்டை, இது கூட வந்து நம்ம சோம்பு ஆட் பண்ணிக்கலாம். இது கூட நம்ம வெங்காயம் போட்டுக்கலாம். நல்லா வதக்கிட்டுங்க. வெங்காயம் நல்லா கொஞ்சம் பொன்னிறமாக வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இது கூட நம்ம கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக ஆட் பண்ணிட்டு அப்புறமா நம்ம பார்த்துட்டு கூட ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதங்கட்டும். இது கூட நம்ம கருவேப்பிலை, இது கூட நான் கருவேப்பிலை போட்டுக்கிறேன். நல்லா கொஞ்சம் கலருங்க.
நல்லா கொஞ்சம் பொன்னிறமாக வர வரைக்கும் கலரிட்டே இருங்க. இந்த தக்காளி நம்ம அரைச்சி போட்டுக்கலாம். ஸோ நம்ம வந்து கொஞ்சம் பொடி பொடியாக போட்டால் கூட பசங்க கொஞ்சம் கொஞ்சம் அப்படி அப்படியே எடுத்துடுறானுங்க. ஸோ அதனால வந்து நம்ம அரைச்சி போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு நம்ம வெங்காயம் வந்தால் போதும். இது கூட நம்ம பச்சை மிளகாய் ரெண்டு பச்சை மிளகாய் நல்லா கொஞ்சம் வதக்கிக்கோங்க. இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட் நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் போடுறேன். நல்லா அந்த பச்சை வாசனை போகணும். நல்லா வதக்கிட்டு இது கூட நம்ம இன்னும் கொஞ்சம் இந்த கால் கால் டம்ளர் எடுத்து வச்சுக்கல, அதை நம்ம இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா கலரிட்டு இது கூட நம்ம தக்காளி அரைச்சி வச்சிருக்கோம்ல, அதை நான் ஊற்றிடுறேன். நல்லா கலரிட்டோன்னே நம்ம இப்போ மசாலா ஆட் பண்ணிக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள், கரம் மசாலா ஒரு ஒரு ஸ்பூனு, தனியாத்தூள் ஒரு ஸ்பூனு, சில்லி தூள் ரெண்டு ஸ்பூன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா கலரிட்டு இது கூட நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஸோ கிரேவியாக வேணும்னா கிரேவியாக கொஞ்சமாக, நான் இப்போ கிரேவி தான் யூஸ் பண்ணுறேன், நான் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிறேன். நீங்கள் இன்னும் கொஞ்சம் கிரேவி நல்லா தலை தலை வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் கொஞ்சமாக தான் ஆட் பண்ண போகிறேன். நான் ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். இது உப்பு காரம்லாம் வந்து இதில் சரியாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. எனக்கு இதில் வந்து கரெக்டாக தான் இருக்குது. இதை கொஞ்சம் நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம். திறந்து பார்த்துக்கலாம். நம்ம கேஸ் கொஞ்சம் ஸ்லோ பண்ணிட்டு இந்த அளவுக்கு வந்தால் போதும். இது கூட நம்ம எறா ஆட் பண்ணிக்கலாம்.
நல்லா கொஞ்சம் கலர் விட்டுக்கோங்க. இது எறா கொஞ்சம் சீக்கிரமாக தான் குக்கிங் ஆகிடும். இது கூட நம்ம கொஞ்சமாக இப்போ தண்ணி விட்டுக்கலாம். நான் சின்ன கிளாஸ் தான் தண்ணி விட்டுறேன். இது நல்லா கொஞ்சம் கலரி விட்டுக்கோங்க. நல்லா இதுக்கு இந்த அளவுக்கு தண்ணி இருந்தால் போதும். நம்ம எறா இது கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கிறதுனால கொஞ்சம் குழந்தைங்களுக்கெல்லாம் நல்லா கொஞ்சம் விரும்பியே சாப்பிடுவாங்க. இது கொஞ்சம் நல்லா கொஞ்சம் ஸ்பீட் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். இது குக்கிங் ஆகிறதுக்கு ஒரு டென் மினிட்ஸ் ஆகும். நம்ம இப்போ க்ளோஸ் பண்ணிக்கலாம். நம்ம கிரேவி ரெடி ஆயிடுச்சா நம்ம பார்த்துக்கலாம். இந்த அளவுக்கு போதும். இந்த அளவுக்கு நல்லாவே வெந்திருக்கு. இதை வந்து நம்ம மேலே கொத்தமல்லி போட்டுக்கலாம். இதை நம்ம ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஸோ எறா கிரேவி ரெடி.